டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு அறிவியல் மின்னியல் பாடத்தினுடைய மூன்றாவது பாகத்தை பற்றி காண்போம். இந்த வீடியோவில் நம்ம மின் சுற்றுகள் என்றால் என்ன, அதனுடைய வகைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நாம் இதற்கு முந்தைய காணொளியில் குறைந்த மின்னழுத்தம் மற்றும் அதிக மின்னழுத்தம் கொண்ட இரண்டு உலோக கோளங்களை ஒரு மின்கடத்து கம்பியின் வழியாக இணைக்கும் போது குறைந்த மின்னழுத்தம் உள்ள உலோக கோளத்திலிருந்து எலக்ட்ரான்கள் அதிக மின்னழுத்தம் உள்ள உலோக கோளத்திற்கு பாய்வதை பற்றி பார்த்தோம். இதே போலவே ஒரு மின்னழுத்த வேறுபாடு கொண்ட ஒரு மின்கலத்தினுடைய இரு மின்வாய்களையும் ஒரு உலோக கம்பியினால் இணைக்கும் போது எதிர்மின்வாயிலிருந்து எலக்ட்ரான்கள் நேர்மின் வாயை நோக்கி பாயத் தொடங்கும். மின்மூலம் ஒன்றின் ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனைக்கு எலக்ட்ரான்கள் பாயும் பாதை மின் சுற்று எனப்படும். இந்த படத்தில் நாம் பார்ப்பது ஒரு எளிய மின் சுற்று ஆகும். இது போன்ற ஒரு எளிய மின் சுற்று அமைப்பதற்கு நமக்கு நான்கு கூறுகள் தேவைப்படுகின்றன. அவை என்னன்னு பார்த்தோமானால், மின்சாரத்தை அளிக்கும் மூலமான மின்கலம், எலக்ட்ரான்கள் செல்வதற்கு தேவையான மின்பாதை அதாவது உலோக கம்பி, சுற்றில் பாயும் மின்னோட்டத்தை கட்டுப்படுத்தும் சாவி அதாவது சுவிட்ச் மற்றும் மின்சாரத்தால் செயல்படும் ஒரு சாதனமாகிய மின்தடை ஆகிய நான்கும் ஆகும். இந்த மின்தடை என்பது மின் விளக்காகவோ அல்லது ஏதேனும் ஒரு மின்சாரத்தில் இயங்கும் ஒரு கருவியாகவோ கூட இருக்கலாம். ஒரு மின்கலம் அல்லது வீடுகளில் உள்ள மின்சாரம் இதில் மின் மூலமாக பயன்படுத்தப்படுகிறது. மின் சுற்றில் மின்னோட்டம் பாய்வதற்கும் அதை நிறுத்துவதற்கும் மற்றும் கட்டுப்படுத்துவதற்கும் சாவி பயன்படுத்தப்படுகிறது. ஒரு எளிய மின் சுற்றில் சாவியானது மூடப்பட்டிருக்கும் போது, அதாவது சுவிட்ச் ஆன் செய்யப்பட்டிருக்கும் போது, மின்மூலத்தினுடைய எதிர்மின் வாயிலிருந்து எலக்ட்ரான்கள் சாவி, மின்கடத்தும் கம்பி மற்றும் மின்தடை ஆகியவற்றின் வழியாக பாய்ந்து இறுதியில் மின் மூலத்தினுடைய நேர்மின் முனை வந்தடைகிறது. மின் விளக்கில் உள்ள மின்னிலை வழியாக மின்னோட்டம் பாயும் போது அது எரிய ஆரம்பிக்கிறது. இந்த நான்கு கூறுகளையும் நாம் இரண்டு வகைகளில் அமைக்கலாம். அவை தொடர் இணைப்பு மற்றும் பக்க இணைப்பு ஆகியன ஆகும். தொடர் இணைப்பு பற்றி நாம் இப்பொழுது விரிவாக காண்போம். இந்த படத்தில் நாம் காண்பது தொடர் இணைப்பு. இந்த தொடர் இணைப்பில் ஒரு மின்மூலம் உள்ளது, சாவி, மின்விளக்குகள் ஒன்று மற்றும் இரண்டு, இரண்டு மின்விளக்குகள் அதாவது இரண்டு மின் தடைகள் உள்ளன. இங்கு மின்சாரமானது எதிர்மின் முனையிலிருந்து முதல் பல்பிற்கு வந்து மீண்டும் முதல் பல்பிலிருந்து இரண்டாவது பல்பிற்கும் இரண்டாவது பல்பிலிருந்து இறுதியாக நேர்மின் முனையையும் வந்தடைகிறது. இது போன்ற ஒரு தொடர்ச்சியான அமைப்பு தொடர் இணைப்பு சுற்று என்று அழைக்கப்படுகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட மின் தடைகளையும் மின்னோட்டம் பாய்வதற்கு ஒரே ஒரு பாதையும் கொண்ட மின் சுற்று தொடர் மின் சுற்று எனப்படும்.
எலக்ட்ரான்கள் மின்கலத்தின் ஒரு முனையில் தொடங்கி எந்த கிளைகளும் இல்லாத மூடிய சுற்றில் மின் தடைகளாக இருக்கக்கூடிய மின் விளக்குகள் வழியாக பாய்ந்து மின்கலத்தினுடைய மறுமுனையை சென்றடைகின்றன. எனவே தொடரில் உள்ள அனைத்து மின்கூறுகளும் தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன. இதனால் மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தினுடைய மதிப்பு மின்சுற்று முழுவதும் மாறாமல் இருக்கும். ஆனால் மின் அழுத்தத்தினுடைய மதிப்பானது மின்சுற்றிலுள்ள மின் தடைகளில் பிரிந்து காணப்படுகிறது. இந்த தொடர் இணைப்பில் மின்கலத்திலிருந்து மின்னூட்டம் பாய்வதற்கு ஒரே ஒரு மூடிய மின்சுற்று மட்டுமே உள்ளது. இதில் மின்கலம், சாவி, இரண்டு மின்விளக்குகள் ஒன்றன் பின் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன. மின்சுற்றில் இரண்டு மின்விளக்குகளும் இணைக்கப்பட்டிருக்கும் வரிசையின்படி அவை ஒவ்வொன்றின் வழியாக எலக்ட்ரான்கள் பாய்ந்து செல்லும். இணைப்பில் உள்ள ஏதேனும் ஒரு விளக்கை நீக்கிவிட்டால் பிற விளக்குகளுக்கு மின்னோட்டம் பாய்வது தடைபடும். விழா காலங்களில் தொடர் மின் விளக்குகள், அதாவது சீரியல் பல்புகளை அமைப்பதை நாம் பார்த்திருப்போம். தொடரில் இணைக்கப்படும் மின் விளக்குகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தும் போது மின் விளக்குகளினுடைய வெளிச்சம் குறைந்து கொண்டே வரும். ஏனெனில் மின்கலத்திலிருந்து வரும் மின்திறன் அதிக எண்ணிக்கையினாலான மின் விளக்குகளில் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. மின்தடைகள் தொடர் இணைப்பில் உள்ள போது ஒவ்வொரு மின்தடை வழியாகவும் ஒரே அளவு மின்னோட்டம் பாய்வதையும் அவற்றிற்கிடையே மின்னழுத்தம் வேறாக இருப்பதையும் நாம் பார்த்தோம். இந்த படத்தில் காட்டியுள்ளது போல தொடர் இணைப்பில் மூன்று மின் விளக்குகள் தொடர்ச்சியாக இணைக்கப்பட்டுள்ளதாக நாம் கருதுவோம். இங்கு மின்னோட்டத்தை நாம் ஐ எனவும் மின் விளக்குகளுக்கு பாயும் மின் அழுத்தத்தை வோல்டேஜை V one, V two, V three எனவும் எடுத்துக்கொள்வோம். மின் மூலத்திலிருந்து கொடுக்கப்படும் மின்னழுத்தம் வி ஒவ்வொரு மின் விளக்குகளுக்கு இடையே உள்ள மின்னழுத்தங்களினுடைய கூடுதலுக்கு சமமாக இருக்கும். எனவே வி சமம் V one plus V two plus V three ஆகும். இப்பொழுது பக்க இணைப்பு பற்றி நாம் காண்போம். பக்க இணைப்பானது இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ளது போல அமைக்கப்பட்டிருக்கும். பக்க இணைப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட மின்தடைகள் ஒன்றுக்கு மேற்பட்ட பாதைகளை கொண்ட மின் சுற்றுகளால் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மின்கலத்தினுடைய ஒரு முனையிலிருந்து புறப்படும் எலக்ட்ரான்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட மூடிய சுற்றுகளில் பாய்ந்து மின்கலத்தினுடைய மறுமுனையை அடைகின்றன. பக்க இணைப்பில் மின்தடைகளுக்கிடையே உள்ள மின் அழுத்தமானது மாறாமல் ஒரே அளவாக இருக்கும். ஆனால் மின் சுற்றின் வழியாக பாயும் மின்னோட்டம் ஒவ்வொரு மின்தடையிலும் பிரிந்து வெவ்வேறு அளவாக இருக்கும். மின்கலத்திலிருந்து வரும் மின்னோட்டமானது ஏபிஇஎஃப்ஏ என்ற பாதை வழியாகவோ அல்லது ஏபிசிடிஇஎஃப்ஏ என்ற பாதை வழியாகவோ வந்தடைகிறது. இதில் ஒரு மின்விளக்கு பழுதடைந்தாலும் இரண்டாவது மின்விளக்கு எரிய முடியும். ஏனெனில் மின்னோட்டமானது இரண்டு வெவ்வேறு பாதைகளில் பாய்கிறது. நம் வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின் விளக்குகள் அனைத்தும் பக்க இணைப்பிலேயே இணைக்கப்பட்டுள்ளன.
இதனால் வீட்டில் இருக்கும் ஒரு மின்விளக்கு எரியாமல் இருந்தாலும் பிற மின்விளக்குகள் எரிகின்றன. மேலும் தொடர் இணைப்பிலுள்ள மின் விளக்குகளைப் போல் பக்க இணைப்பில் மின் விளக்குகள் மங்கி எரிவதில்லை. ஏனெனில் ஒரு மின்சுற்று பாதையில் இருக்கும் மின்னழுத்த வேறுபாடுதான் அனைத்து மின்சுற்று பாதைகளிலும் இருக்கும். மூன்று மின்விளக்குகள் பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளதாக கருதுவோம். ஒவ்வொரு விளக்கிடையே வி என்ற மின்னழுத்தம் உள்ளதாகவும் ஒவ்வொரு மின்விளக்கிற்கும் I one, I two, I three என மின்னோட்டங்கள் பாய்வதாகவும் எடுத்துக்கொண்டால் மின் கலனிலிருந்து பாயும் மின்னோட்டமானது ஐ மூன்று மின் தடைகளின் வழியாக பாயும் மின்னோட்டத்திற்கு சமமாக இருக்கும். எனவே ஐ சமம் ஐ ஒன் கூட்டல் ஐ டூ கூட்டல் ஐ த்ரீ ஆகும். இப்பொழுது நாம் மின்னோட்டத்தினுடைய விளைவுகள் பற்றி காண்போம். மின்னோட்டமானது பல்வேறு விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அது பற்றி நாம் இப்பொழுது காண்போம். ஒரு கடத்தியின் வழியாக மின்னோட்டம் பாயும் போது அது ஒரு சில விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அவை மின்னோட்டத்தினுடைய விளைவுகள் என்று அழைக்கப்படுகின்றன. மின்னோட்டத்தினுடைய இந்த விளைவால் மின் ஆற்றலானது வெப்ப ஆற்றல், இயந்திர ஆற்றல், காந்த ஆற்றல், வேதி ஆற்றல் என பல்வேறு ஆற்றலாக மாற்றமடைகிறது. இப்பொழுது நாம் மின்னோட்டத்தினுடைய வேதி விளைவு பற்றி காண்போம். மின்னோட்டத்தினுடைய வேதி விளைவை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன் நாம் ஒரு செயல்பாட்டினை செய்வோம். இரண்டு சிறிய கம்பி துண்டுகள், ஒரு ஒளி உமிழ் டையோடு மற்றும் மின்கலம் ஆகியவற்றை பயன்படுத்தி ஒரு எளிய மின்சுற்றை நாம் அமைப்போம். ஒரு முகவில் சிறிதளவு நீரை எடுத்துக்கொண்டு படத்தில் காட்டியுள்ளவாறு கம்பி துண்டுகளை முகவையினுள் வைப்போம். இந்த சோதனையில் ஒளி உமிழ் டையோடானது எரிகிறது. இங்கு இந்த இரண்டு கம்பிகளும் நேரடியாக இணைக்கப்படாவிட்டாலும் அவை ஒரு திரவத்தில் மூழ்கி இருக்கும் போது ஒளி உமிழ் டையோடானது எரிகிறது. இதன் மூலமாக நீரானது மின்சாரத்தை கடத்துகிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். இந்த செயல்பாடு மூலம் திரவங்களும் மின்சாரத்தை கடத்தும் என்பதை நாம் அறிய முடிகிறது. இந்த வேதி வினைகள் மின்சாரத்தை கடத்தும் எலக்ட்ரான்களை உண்டு பண்ணுகின்றன. இதுவே மின்னோட்டத்தினுடைய வேதி விளைவு ஆகும். ஒரு கரைசலின் வழியாக மின்னோட்டத்தை செலுத்தும் போது கரைசலில் இருக்கும் மூலக்கூறுகள் நேர் மற்றும் எதிர்மின் அயனிகளாக வேதி சிதைவடைவது மின்னார் பகுத்தல் எனப்படும். எனவே ஒரு கரைசல் வழியாக நாம் மின்சாரத்தை செலுத்தும் பொழுது அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் பிரிகை அடைந்து நேர் மற்றும் எதிர்மின் அயனிகளாக பிரியும். மின்னார் பகுத்தலானது பல்வேறு துறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. மின்னார் பகுத்தல் உலோகங்களை அவற்றினுடைய தாதுக்களிலிருந்து பிரித்தெடுக்கவும் தூய்மைப்படுத்துதலிலும் பயன்படுத்தப்படுகிறது. அதுபோலவே மின்னார் பகுத்தலானது மின்முலாம் பூசுதலிலும் பயன்படுத்தப்படுகிறது. இப்பொழுது மின்முலாம் பூசுதல் என்றால் என்ன என்பது பற்றி காண்போம். ஒரு கண்ணாடி முகவையில் சிறிதளவு தாமிர சல்பேட் கரைசலை நாம் எடுத்துக்கொள்வோம். ஒரு சிறிய தாமிர தகட்டை எடுத்து அதை ஒரு மின்கலத்தினுடைய நேர்மின் வாயுடன் நாம் இணைப்போம். பிறகு எதிர்மின் வாயில் ஒரு இரும்பினால் செய்யப்பட்ட கரண்டியினை பொருத்துவோம். இந்த அமைப்பை நாம் தாமிர சல்பேட் கரைசலை மூழ்கி இருக்குமாறு வைப்போம். இப்பொழுது தாமிர சல்பேட் கரைசலில் மின்னோட்டத்தை செலுத்தும் போது மின்கரண்டியினுடைய மேற்பரப்பில் தாமிரத்தினுடைய மெல்லிய படலம் படர்ந்திருப்பதையும் அதே அளவு தாமிரத்தை இந்த தாமிர தகடானது இழந்திருப்பதையும் காணலாம். இங்கே நேர்மின் வாயிலுள்ள தாமிர தகட்டில் உள்ள தாமிர அயனிகளானது பிரிகையடைந்து எதிர்மின் வாயிலுள்ள இரும்பு கரண்டின் மீது மெல்லிய படலமாக படிகிறது. இவ்வாறே மின்முலாமானது உலோகங்களின் மீது பூசப்படுகிறது. மின்னோட்டத்தினுடைய வேதி விளைவின் பொதுவான பயன்பாடு மின்முலாம் பூசுதல் ஆகும். மின்னோட்டத்தை பாயச் செய்வதன் மூலம் ஒரு உலோகத்தினுடைய படலத்தை மற்றொரு உலோகத்தின் மேற்பரப்பில் படிய வைக்கும் நிகழ்வு மின்முலாம் பூசுதல் எனப்படும். மின்முலாம் பூசுதல் பல்வேறு துறைகளில் பயன்படுகிறது. உறுதித்தன்மைக்காக பாலங்கள் மற்றும் வாகனங்களில் நாம் இரும்பினை பயன்படுத்துகிறோம். ஆனால் இரும்பின் மீது அரிமானம் ஏற்பட்டு அது துருப்பிடிக்கிறது. இரும்பின் மீது ஏற்படும் அரிமானம் மற்றும் துருப்பிடித்தலை தவிர்ப்பதற்காக அதன் மீது துத்தநாக படலம் பூசப்படுகிறது. அதுபோல குரோமியம் பளபளப்பு தன்மையுடையது. அது எளிதில் துருப்பிடிப்பதில்லை. எளிதில் இதன் மீது கீறல் விழாது. ஆனால் குரோமியம் விலை உயர்ந்தது. மேலும் குரோமியத்தை மட்டுமே பயன்படுத்தி முற்றிலுமாக ஒரு பொருளை உருவாக்குவது அதிக செலவு ஏற்படும். எனவே வாகனங்களின் உதிரி பாகங்கள், குழாய்கள், எரிவாயு எரிகலன்கள், மிதிவண்டியினுடைய கைப்பிடிகள், வாகனங்களினுடைய சக்கரங்கள் ஆகியவற்றை விலை மலிவான உலோகத்தால் செய்து அதன் மீது குரோமியமானது மேற்பூச்சாக பூசப்படுகிறது. இப்பொழுது நாம் மின்னோட்டத்தினுடைய வெப்ப விளைவு பற்றி காண்போம். ஒரு கடத்தியின் வழியாக மின்னோட்டம் பாயும் போது அதில் நகரும் எலக்ட்ரான்களுக்கும் அதில் உள்ள மூலக்கூறுகளுக்கும் இடையே குறிப்பிடத்தகுந்த அளவில் உராய்வு நடைபெறும். இந்த நிகழ்வின் போது மின் ஆற்றல் வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது. இதுவே மின்னோட்டத்தினுடைய வெப்ப விளைவு ஆகும். எனவே ஒரு கடத்தியின் வழியாக மின்னோட்டம் பாயும் போது வெப்ப ஆற்றல் வெளிப்படுகிறது என்பதை நாம் அறிகிறோம். இந்த விளைவானது மின்னோட்டத்தினுடைய வெப்ப விளைவு என்று கூறப்படுகிறது. அவ்வாறு உருவாகும் வெப்பத்தினுடைய அளவு அக்கம்பியினால் வழங்கப்பட்ட மின்தடை பொறுத்து அமையும். தாமிர கம்பி குறைந்த அளவு மின்தடை கொண்டிருப்பதால் அது எளிதில் வெப்பமடைவதில்லை. அதே சமயம் மின் விளக்குகளில் பயன்படுத்தப்படும் டங்ஸ்டன் அல்லது நிக்ரோம் ஆகியவற்றினுடைய மெல்லிய கம்பிகள் அதிக மின்தடை கொண்டுள்ளன. எனவே அவை எளிதில் வெப்பமடைகின்றன. இதனால் தான் டங்ஸ்டன் கம்பியை மின் விளக்குகளிலும் நிக்ரோம் கம்பியை பொருள்களை வெப்பப்படுத்த பயன்படும் வீட்டு உபயோகப் பொருட்களிலும் நாம் பயன்படுத்துகிறோம். மின்சாரத்தினுடைய வெப்ப விளைவை பல்வேறு சாதனங்களில் காண முடியும். அவற்றுள் சிலவற்றை பற்றி நாம் இங்கு காண்போம். மின் உருகி, அதாவது ஃபியூஸ். மின் உருகியானது படத்தில் காட்டப்பட்டுள்ளது போல இருக்கும். குறைவான உருகு நிலை கொண்ட வெள்ளியம் மற்றும் காரியம் கலந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்பட்ட துண்டு கம்பியே மின் உருகி ஆகும், ஃபியூஸ் ஆகும். இது ஒரு குறிப்பிட்ட அளவு மின்சாரத்தை மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. அதிக அளவிலான மின்னோட்டம் இதன் வழியாக பாயும் பொழுது இது சூடாகி உருகி விடுகிறது. இந்த மின் உருகியில் உள்ள இந்த கம்பியானது அதிக அளவிலான மின்னோட்டம் இதன் வழியாக பாயும் பொழுது சூடாகி உருகி விடுகிறது. இது குறைந்த உருகுநிலை கொண்டுள்ளதால் எளிதில் உருகி மின் சுற்றை திறந்த சுற்றாக ஆக்கிவிடும். எனவே மின்சாரமானது தடைபட்டு இதன் மூலமாக மின் சாதனங்கள் பழுதாவது தவிர்க்கப்படுகிறது. மின் சமையற்கலன்.
மின் சமையல் கலனுள் இருக்கும் கம்பிச்சுருளில் மின்னோட்டம் பாயும் போது அது சூடாவதால் சமையற்கலனும் சூடாகிறது. இதனால் வெளிப்படும் வெப்ப ஆற்றலை வெப்ப கடத்தல் மூலமாக சமையற்கலன் பெறுகிறது. அதே போல மின் கொதிகலன். கொதிகலனினுடைய அடிப்பகுதியில் வெப்பமேற்றக்கூடிய ஒரு சாதனம் வைக்கப்பட்டிருக்கும். வெப்பமேற்றும் சாதனத்திலிருந்து வெளிப்படும் வெப்பம் திரவம் முழுவதும் வெப்பச்சலனம் மூலமாக பரவுகிறது. மின் இஸ்திரி பெட்டி. மின் இஸ்திரி பெட்டியினுடைய வெப்பமேற்றும் சாதனத்தின் வழியாக மின்னோட்டம் பாயும் போது உருவாகக்கூடிய வெப்பமானது இஸ்திரி பெட்டியினுடைய அடிப்பகுதியில் உள்ள கனமான உலோகப்பட்டைக்கு கடத்தப்படுகிறது. அதனால் அதனுடைய வெப்பநிலை அதிகரிக்கிறது. இந்த வெப்ப ஆற்றலானது நாம் ஆடைகளை தேய்க்க உதவுகிறது. எனவே மின்னோட்டத்தினுடைய வெப்ப விளைவானது நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை இதன் மூலமாக அறிந்து கொள்ளலாம். நன்றி.